ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சோழவர கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற விரிஞ்சிபுர கிராமத்தில் உள்ள அருள்மிகு மரகதாம்பிகை சமேத மார்கபந்தீஸ்வரர் உற்சவர் சிலைகளை பல ஊர்களுக்கு ஊர்வலமாக எடுத்துட்டு வந்து பூஜை செய்கிறாங்க. நாம் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா, சோழவர கிராமத்து மக்கள் எல்லாம் மரகதாம்பிகை சமேத மார்கபந்தீஸ்வரர் உற்சவர் சிலையை எடுத்துட்டு வந்து பூஜைகள் செஞ்சு அன்னதானம் எல்லாம் நடத்தி திரும்பியும் அடுத்த ஊருக்கு எடுத்துட்டு போய் தராங்க. இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுது. இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் பௌர்ணமிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே கோவிலேருந்து உற்சவர் சிலைகள் கிளம்பிடும். பல கிராமங்களை சுற்றி வந்து பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போய் உற்சவர் சிலை சேர்ந்துடும். மிகவும் சக்தி வாய்ந்த விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரரை வேண்டிக்கிட்டு பல்வேறு கிராமத்து மக்கள் எல்லாம் வேண்டுதலை செஞ்சு அவரை வழிபடுறாங்க. நாம் இப்போ பார்க்குறது தான் சோழவர கிராமத்தில் கிராமத்து மக்கள் எல்லாம் அவரை வழிபட்டுட்டு இருக்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சோழவரத்து மலைக்கு அடிவாரத்தில் பச்சை பந்தல் கீழே பார்த்திங்கன்னா மார்கபந்தீஸ்வரரும் மரகதாம்பிகையும் நம்மளுக்கு அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பல்வேறு வேண்டுதல்களை பக்தர்கள் வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரகதாம்பிகை சமேத மார்கபந்தீஸ்வரருக்கு பூஜைகள் நடக்கும். அதுக்காக பக்தர்கள் காத்துட்டு இருக்காங்க.
துர்கி பிரச்சோதயாத் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தீபம் தரிசயாமி. ஓம் கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவேனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சண்வண்ணோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. எல்லாம் அக்ஷதை வாங்கிட்டீங்களா? ரெண்டு கையில ரெண்டு கையில வச்சுக்கோங்க அக்ஷதைய. ரெண்டு கையில ரெண்டு கையில வச்சுக்கோங்க, நெத்தியில கொட்டிக்கோங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹே சர்வ விக்னோப உபசான. ஓம் சோழவரம் வடகுட்டப்பட்ட பொதுமக்கள் பக்தஜனாம் ஸ்ரீமத்தைரிய விஜயதரி வீரிய சௌரிய அபய ஆயுளாரோக்கிய தனகனக வாகன ஐஸ்வர்ய நாம் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மார்கபந்தீஸ்வர சுவாமி மண்டபடி பூஜை அனுகிரக நமோ நம. விநாயக ஸ்தோத்திரம் அனுகிரக நமோ நம. ஓம் கணாதேம் பூர்வமுச்சார்ய வருணாதேம் ததனந்தரம் நாதசந்தானம் சகும்ஹிதா சந்திஹி சைஷா கணேச வித்யா கனகரிஷிஹ மிருதுர்காயத்ரி சந்தஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் கபிலாய நமஹ ஓம் விகடாய நமஹ ஓம் விக்னராஜாய நமஹ ஓம் லம்போதராய நமஹ ஓம் மூஷிகவாகனாய நமஹ ஓம் ஏகதந்தாய கணபதே நமஹ ஓம் இந்திரபிரசாதாய நமஹ ஓம் ஸ்ரீதராய நமஹ ஓம் ஸ்ரீ விநாயக பெருமான் அனுகிரக நமோ நமஹ. நான் சொல்றது அப்படியே சொல்லுங்க. வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
நமோ விராத பதயே கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய சிவசுதாய விக்னராஜாய நமோ ஸ்ரீ விரத கண மூர்த்தயே நமோ நமஹ.
நமோ பாத நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய சிவசுதாய விக்னராஜாய நமோ ஸ்ரீ வரத கண மூர்த்தயே நமோ நமக.
விபதி பிரசாதாய அனுகிரக நமோ ஸ்ரீ விநாயகர் அனுகிரக நமோ நமஹ. அக்ஷதை எல்லாம் அப்படியே தட்டுல போட்டுருங்க. விபதி பிரசாதாய அனுகிரக நமோ நமஹ. ஓம் வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி நந்தனம் வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி வந்தனம் தண்டபாணி பூர்வஜம் தண்டபாணி மாத்திரையே ஸ்ரீ கணேச ரக்ஷமாம் ஜெய கணேச பாஹிமாம் ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஓம் போகீவர சமாயுக்தம் நாகவல்லி சமர்ப்பணம் கற்பூரதுரணம் தாம்பூலம் நைவேத்யாமி. அபாயன ஸ்வாஹா உதாயன ஸ்வாஹா. அனுக்கிரகாः நமோ நமः. ஓம் வருணாய நமஹ ஓம் ஐஸ்வராய நமஹ ஓம் கிருஷ்ணாய நமஹ ஓம் நர்மதாய நமஹ ஓம் உதாஹ பூர்வோசைன்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ரூபம் தரிசயாமி. ஓம் வதாய நமோ ஹஸ்தாய நமோ விக்னேஷாய நமோ விக்னேஷாய நம ஸ்நானாய நம சம்பவே நம யோகயே நம சிவாய சிவசுதாய நமோ நமः. மரகதாம்பிகை நமோ நமः. புருஷஸ்ய அப்படின்னா சதமானம் பவதி சதாய புருஷஸ்ய ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மார்கபந்தீஸ்வர சுவாமி அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. திவ்ய அனுகிரக நமோ நமः. இனி ஆல்ரெடி அதை எடுத்துக்கலாம். கொடுங்கம்மா. பிரசாதாய அனுகிரக நமோ நமः. ஓம் ஏவம் வேத யோபாமாயதனம் வேத. அண்ணா நீ கூட நீ கூட விதி பிரசாதாய அனுகிரக நமோ நமः. கணாதீம் பூர்வமுச்சாரிய வருணாதீம் பரம் மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மார்கபந்தீஸ்வர சுவாமி அனுகிரக நமோ நமः. ஏகதந்தாய வித்மண்டபிராமி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அஹ நமோ நமः. ஓம் பத்ரம் கர்ணே விஷ்ணுயாம தேவா பத்ரம் பஷ்யம அக்ஷபெரிய.
நாம் தாயார் மரகதாம்பிகை சமயத மார்கபந்தீஸ்வரரை தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வமான மலைக்கு அடிவாரத்தில் அமைந்திருக்கிற கன்னி கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாம் போயிட்டுருக்கிறது மலைக்கு அடிவாரமாக இருந்தாலும் இதுவும் காடோடு சேர்ந்தது தான். பார்த்திங்கனாவே தெரியும், பெரிய பாறைகளும் குண்டு கல்லுங்களும் மரங்களும் அதிகமாக இருக்கும்.
நாம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக குலதெய்வம் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா முன்னாடி சூலம், அதுக்கு எதிர்த்தாப்புல பெரிய மேடை மாதிரி அமைச்சு அதில் பார்த்திங்கன்னா கன்னி தெய்வமான குதிரைகள் பொம்மைகள்னு சொல்லிட்டு இங்கே வந்து இதுதான் தெய்வமாக வழிபடுறோம். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் சொல்கிறது தஞ்சம்மான்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கன்னின்னு சொல்லுவாங்க.
ஏ திருப்பி கண்ணு வந்துச்சுப்பா.
நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா பொதுவாக எவ்வளோ ஸ்டைலான வாழ்க்கை வாழ்ந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துனோன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிற குலதெய்வத்துக்கு வந்து தான் நம்ம பூஜைகள் எல்லாம் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு முறைப்படியாக காது குத்தி மொட்டை அடிப்போம். அந்த மாதிரி இடம்தான் இது. ரொம்ப நாளாச்சு நாங்கள் வந்து. இங்கே பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வமாக வழிபடுற மக்கள் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சு சுவாமிக்கு படையல் போட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. மொட்டை அடித்து காது குத்தும்போது பார்த்திங்கன்னா பெரிய பூஜைகள் செஞ்சு கடா வெட்டி கோழி அறுத்து இந்த மாதிரி செஞ்சு பொம்மைகள் குதிரை பொம்மைகளை புதுசாக வாங்கி வச்சு அதுக்கப்புறமா மொட்டை அடித்து காது குத்துற விழாவை நடத்துவாங்க. இது பார்த்திங்கன்னா மலைக்கு மிக அருகையிலே இருக்கிறதால பயங்கர காடு போல் அமைஞ்சிருக்கு. கிராமங்கள்னாவே பொதுவாகவே மிக அற்புதமாகவும் அழகாகவும் இயற்கையாகவும் அமைஞ்சிருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையாக நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அமைஞ்சிருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். இது வந்து எங்கள் சொந்த ஊர். ரொம்ப நாள் கழித்து வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிஞ்சிபுரம் அருள்மிகு மரகதாம்பிகை சமயத மார்கபந்தீஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்காக சோழவர கிராமத்துக்கு வந்திருந்தோம். அருமையான தரிசனம் கிடைச்சது. அதுக்கு பிறகு மலைக்கு அடிவாரமாக அமைந்திருக்கிற நம்மளுடைய குலதெய்வமான கன்னி கோவிலோடைய தரிசனமும் கிடைச்சது. எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.